I need glue wall.
ஆத்தி முன்னாடி பின்னாடி வச்சு சாத்திட்டானுங்களே. அடேங்கப்பா. ஓகே, எங்க இருக்கு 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 எங்க இருக்கு? லா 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 லா. ஏ ஓட்டான்டா, எடுத்துக்கிட்டே ஓட்டான்டா அவன். நம்மளை காட்டுது. பின்னாடி பாருங்க,
பின்னாடி பின்னாடி
நம்மளுக்கு பேக்கப்பு 100% டேமேஜ் அவனுக்கு. கை வைங்க அவருக்கு, அவர் கை வைங்க.
Thanks.
செம்ம டேமேஜ் அவனுக்கு. உள்ள ஓட்டான். ஐயோ மவுஸ் லாக்கு இப்போதான் வருவியா? மவுஸ் லாக்கு
உங்க
கீழே தான் இருக்கான் போல. Bye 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 bye. அடிங்க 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 அடிங்க. அவ்வளோதான். நைஸு. நான் எங்கே இருக்கானே தெரியாமல் எனக்கு நேராக கீழே இருக்கிறான்னு நினச்சி கீழே ஏறி குதிச்சேன், பார்த்தா அங்கே இருக்கான்.
ப்ரோ அப்படியே கொஞ்சம் ஃப்ரெண்ட் சக்சஸ் பண்ணா நல்லா இருக்கும் ப்ரோ.
அப்படியா? Okay bro.
Bro
ஆ நினச்சி கூட பார்க்கல ப்ரோ, உங்க கூட வந்து.
பின்னாடி எவனோ ஒருத்தன் வரான். பா பின்னாடின்னு வார்த்தை சொன்னோம்னா 4 பேர் வந்து பொறி பொறின்னு பொறிக்கிறாங்களே. 3 பேரும் ஏறிடுச்சுமா ஃபுல்லாக. இப்போ வரையம்மா. ஏ bye, right side right side right side right side right side. தோ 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 தோ. ஐயோ ரைட் சைடு பாரியா. டிமிட்ரி போட்டு விடுமா, டிமிட்ரி போட்டு விடுமா.
Thanks.
நம்பர் வச்சிருக்கேன்.
அப்படியே அவன் டவுன். ஏடபிள்யூ வச்சுக்கணும், டவுன் முடிஞ்சு. ஏம்மா இப்படிமா இப்படிமா ஏதோ ஒன்று குத்து குத்து குத்துன்னு குத்திட்டு இருந்தியாம்மா என்ன?
இருங்க இருங்க இருங்க. ஒருத்தன் வந்துட்டான்.
ஐயோ நான் தேவையில்லாமல் ஓப்பனில் போய் அடிப்பிட்டானே. ஆத்தி என்ன பயிர.
வர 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 வர.
இந்த பக்கம் வர மாட்டான், இந்த பக்கம் வர மாட்டான். ஏ படிமா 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 படி படி படி.
அங்கதான் அங்கதான்.
எழுத்து இல்லை. அவ்வளோதான், ஜோன் நம்மளுக்கு தான். க்ளோவால் வேறு இல்லையே.
இந்தாங்க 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 இந்தாங்க.
போதும் போதும், ஒரு க்ளோவால் போதும். முடிஞ்சு. கீழே இறங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓய் ஏசா, எனக்கே தெரியலையே. நான் எப்படா ஏசு வச்சு எனக்கே தெரியல. இங்கே ஒருத்தனை ஆளை காணோம். நம்மளை காட்டுது கீழே வந்துட்டான். ஓ அங்கேயா?
அங்க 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 அவங்க கிட்ட
ஒரு 150.
என் வீட்டு மேல இருக்காங்க ப்ரோ.
ஏய் ரெண்டு 150யா? என்னடா சாவலை என்ன நீ? ஏதாவது ஒன்று பக் ஷாட்டாக இருக்கும் ப்ரோ. உங்கள் மேலே ப்ரோ, சக்தி ப்ரோ, உங்கள் மேலே காட்டுது. ஒருத்தன் மேலே இருக்கான். நம்ம இங்கே இருந்தோம்னா இங்கே மாட்டிப்போனா.
Head there. Help me.
ஆத்தி
அவரை போட்டாங்க.
என்ன இது, ஒருத்தனோட வெளியே வர மாட்டானுங்களே அவனுங்க.
அங்க நிக்கிறாங்க ப்ரோ.
எப்பா
ப்ரோ என்கிட்ட ப்ரோ.
இந்த பக்கம் வந்தால் தான் ப்ரோ எங்களால் ஆடவே முடியும்.
மூணு பேர் இங்க தான் ப்ரோ இருக்காங்க.
ஓகே ப்ரோ, அங்கே நான் டவுன் பண்ணிட்டேன் ஒருத்தனை, அதனால் பிரச்சனை இல்லை.
பின்னாடி வந்துட்டான், பின்னாடி வந்துட்டான், பின்னாடி வந்து.
ஐயோ நீ தம்மா அடிக்கணும்.
ப்ரோ.
நான் தான் சொன்னேனே இன்றைக்கி எஃபிஎஸ் எனக்கு சூப்பராக கிடைக்கும்னு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வந்திருக்கேன் இன்றைக்கி. அண்ணன் மொத்த பிக்கப்லேயே வந்திருக்கேன். அதனால் இன்றைக்கி இங்கே இருந்தால் கூட எஃபிஎஸ் சூப்பராக கிடைக்கும். ஒரு 16 GB RAM extra போட்டு வந்திருக்கேன். அப்போ தான் எஃபிஎஸ் கிடைக்குது நம்மளுக்கு. நம்ம போடுற குவாலிட்டிக்காக வாழ எப்படின்னு தெரியல எனக்கு. பயங்கரமாக இருந்துச்சு எஃபிஎஸ். இப்போலாம் எனக்கு இங்கேயே ஒரு 60 65 கிடைக்குது. இதெல்லாம் பெரிய விஷயம்.
அங்க சக்தி ப்ரோ கிட்ட என்னமே காட்டுது.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
Head there.
Bro bro என்னமே காட்டுது நம்ம கிட்ட. எங்க இருப்பானே தெரியலையே. இன்னொருத்த வரான், இன்னொருத்த வரான் இந்த பக்கம்.
ரெண்டு பேர் மூணு பேர் அங்கதான் இருக்காங்க.
நல்ல டவுட். சரி ஓகே, ஒன்றும் இல்லை நண்பர்களே, ஒரு சின்ன வேலையாக போயிருந்தேன், அதனால் மைக் ஆன் பண்ண முடியாமல் போச்சு. ஏக் டவுன். ஹீல் பண்ணுறானா இவனா? செத்துருக்கேன். ஏய் ஹீல் பண்ணிட்டானாடா உன்னை.
ரஷ் பண்ணுவான் ப்ரோ.
வெயிட் பண்ணி ஆடுங்க ப்ரோ, ஜாலியாக ஆடுங்க ப்ரோ, பொறுமையாக ஆடுங்க ப்ரோ.
வரோம் வரோம் வரோம்.
பாய் அடிச்சிட்டான் பாய். ஒரு க்ளோவால் பண்ணணும், ஒரு க்ளோவால் பண்ணணும். ஐயா யாடா போங்கடா. டிமிட்ரி இருந்தால் யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல.
ப்ரோ சைடில் ப்ரோ.
சரி ஒருத்தனா எத்தனை பேர்?
ஒருத்தன் ப்ரோ.
அவனை யார் விட்டீங்கன்னா அடிச்சான். ஏய் லெஃப்ட்லேருந்து அடிக்கிறான் என்ன. என்ன சுடுமா, என்ன சுடுமா, என்ன சுடுமா, என்ன சுடுமா, என்ன சுடுமா. இப்போ க்ளோவால் போடு, இப்போ க்ளோவால் போடு, இப்போ க்ளோவால் போடு, இப்போ க்ளோ.
க்ளோவல் இல்ல. கீழே தான் வருவான், கீழே தான் வருவான்.
மேலே ஒருத்தன் ப்ரோ. ஒரு நாள் ப்ரோ.
ஐயோ தலையிலே விஞ்சிடா எனக்கு.
இப்போ கேக்குதா ப்ரோ?
கேக்குதுப்பா கேக்குதுப்பா கேக்குதுப்பா. ஒரு வய ஒரு 150 அது பாய். பின்னாடி ஒருத்தன் வருவான் பாருங்க, ரெடியா இருங்க.
இப்போ
விடாமாட்டே உன்னை.
இனிமே கீழே
முடிச்சிட்டா முடிச்சிட்டா. பின்னாடி வந்தானே முடிச்சிட்டா. என்ன பின்னாடி பாருங்க சக்தி ப்ரோ. சூப்பர், சரியான டவுன் அடிச்சார் போல. அவர் போனால் ஹீல் பண்ண முடியுமா? போய் பாருங்க.
இனிமே இல்லையா அங்க?
எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு
தானா?
ப்ரோ. ப்ரோ இந்த பக்கம் இருக்கு ப்ரோ.
ப்ளூவா இல்ல ப்ரோ. கீழே குதிச்சிட்டான் ப்ரோ.
கீழே குஷ்ணனா
கீழே கிருஷ்ணன் இந்த பக்கம்.
Head there.
எந்த பக்கம்னு தெரியல. அந்த பக்கம் இருக்கு.
Enemy spotted.
ஒருத்தன் தான்.
நான் இங்க இங்க ஒருத்தன் தான் இருக்கான்.
டிமிட்ரி போடுங்க இந்த ஒண்ணு.
Thanks.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
எப்படி இதாடா வர்கீஸ்.